Guru peyarchi 2024-25 ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது அப்படிங்கிறத எளிமையா எல்லாருக்கும் புரியும்படியா நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி 2024-25 ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது அப்படிங்கிறத எளிமையா எல்லாருக்கும் புரியும்படியா நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சேனல் Support பண்ணுங்க. மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு இடப்பெயர்ச்சி அடைகிறாரு. வர மே மாதம் 1ஆம் தேதி வந்து இப்ப அது நடக்க போகுது. ஆக்சுவலா ரிஷபத்திலேயே சுயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன் அப்படின்னா, குரு உங்க ராசியிலேயே உட்கார்றாரு. ஒரு வருடம் உங்களுக்கு சந்திரமங்கலம் அப்படிங்கிற யோகம் அப்படின்னு நம்ம முழுமையா சொல்லலாம். சுயஸ்தானத்துல குரு உட்காரும் பொழுது உங்களுடைய வீட்டுக்குள்ளே குரு வரார். அதாவது தெய்வத்தினுடைய அனுகூலம் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா சொல்ல முடியும். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன், உடல் காரகன், ஆரோக்கியத்திற்கு முழுமையாக நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனதை தெளிவுபடுத்தக்கூடியவர் குரு. நமக்கு ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா நம்ம வந்து ஆலோசனைக்காக வந்து ஒரு குருவை நாடணும் இல்லையா? நமக்கு ஒரு ஆலோசனைக்காக ஆசிரியரை தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிற மாதிரி இறை அனுகூலமும் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி நமக்கு கிடைச்சி நமக்கு இந்த வருடம் நிறைய நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வருடமாகவும், உடல் ஆரோக்கியமும் அதே மாதிரி புத்தி, சிந்தனை, மனம், தோற்றம் சம்பந்தப்பட்ட இடம் அப்படிங்கிறது சுயஸ்தானம். அவங்களுக்கு தெளிவு கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால நம்ம முழுசா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு நல்ல பலன். அதே போல உங்க ராசிக்கு எந்தெந்த இடங்களை குரு பகவான் பாக்குறாரோ இந்த இடங்களுக்கு நம்ம அடிஷ்னலா இன்னும் சில நல்ல விஷயம் நடக்க போகுது, அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறது. இது புதனுடைய வீடு. அதுபோல 5ஆம் இடத்திற்கு பார்வை கிடைக்கும் பொழுது 5 அப்படிங்கிறது முதல்ல புண்ணியஸ்தானம். நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நமக்கு வந்து ஒரு நல்ல நேரம், நமக்கு பலன் கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும் அப்படிங்கிறதும், 5ஆம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வியை குறிக்கக்கூடியது. நம்ம கல்வியில வந்து ஒரு அடுத்த கட்டம் போகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது காதல் சம்பந்தப்பட்ட இடத்துல சக்சஸ் பண்ற இடமும் 5ஆம் இடம்தான். காதல் உறவுகள் சம்பந்தப்பட்டு ஒரு மன திருப்தியை கொடுக்கக்கூடியது ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அதே போல தந்தை வழியில இருக்கக்கூடிய ஒரு மூதாதையர்களுடைய சொத்துக்களும் வந்து 5ஆம் இடம் குறிக்கும். ஒரு வம்சத்தினுடைய வாரிசு, ஒரு ஆண் வாரிசு வரக்கூடிய வருடமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். ஒரு ஜாதகியோ அல்லது ஒரு ஜாதகரோ இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒரு முதல் குழந்தை இருக்கும் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான பலன் வரக்கூடிய வருடமாக இந்த 5ஆம் இடத்திற்கு பார்வை கிடைக்கும் பொழுது வந்து கிடைக்கும். அதுபோல இது வந்து ஒரு அடி வயிறு குறிக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி. அடி வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளிலிருந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை மூலமாக நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் விருச்சிக ராசி வரும். இது வந்து செவ்வாயினுடைய வீடு, மங்களகாரகன் சொல்லக்கூடியது. இங்கு சூச்சகமாக குரு மங்கள யோகமும் குரு சந்திர யோகமும் உங்களுக்கு ஒரு வருட காலம் நடக்கும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகத்துல மனைவியையும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல கணவனையும் குறிக்கக்கூடிய இடமாக அமையும். திருமண வாழ்க்கையில ரிஷபராசிக்கார அன்பர்கள், ஒரு இளம் தம்பதியர்கள் வந்து திருமணத்திற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்களாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடக்கூடிய வருடமாக அமையும் உங்களுடைய ஜாதகத்துல. அதுபோல கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல இணக்கமான அன்பு, குடும்ப வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் அனுசரிக்கும்படியாக ஒரு விஷயம் வந்து கனெக்ட் ஆகும். இழந்த இடங்களை இழந்த விஷயத்தை திரும்ப பெறக்கூடிய இடம் அப்படிங்கிறது 7ஆம் இடம். உங்களுடைய ராசிப்படி ரிஷபராசிக்கார அன்பர்கள், நான் நிறைய விஷயம் வந்து இழந்துட்டேன், நான் வந்து கவனம் இல்லாம பண்ணிட்டேன் அப்படின்னு இருந்த நிறைய விஷயங்கள் நீங்க இந்த வருடம் கையில் எடுக்கும் பொழுது ஒரு இழந்த பொருளாதாரமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், உறவு முறைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே திரும்ப பெறக்கூடிய வருடமாக இதை நீங்க வந்து அமைச்சிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல எதிரிகளிடமிருந்து நீங்க வந்து ஒரு ஆளை போட்டி போட்டு அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய வருடமாகவும் அமையும் 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். 7ங்கிறது ஒரு தற்காலிகமான நட்பு வட்டாரத்தை குறிக்கும். ஒரு சுலபமாக ஒரு சில நட்பு வட்டாரங்கள் வரும். அந்த உறவு முறைகளால ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து முழுசா நம்பலாம். அதுபோல உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான மகர ராசி சனி பகவானுடைய வீட்டுக்கு பாக்கியஸ்தானம் இது உங்களுடைய ராசிக்கு. இந்த பாக்கியஸ்தானத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது தந்தைக்கு நன்றாக இருக்கும். அதாவது அப்பா வந்து நல்லா இருந்தா தானே நம்ம நல்லா இருக்க முடியும். அதாவது ஒரு குடும்ப தலைவன் அப்படிங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடியது. 9ஆம் இடம் அப்படிங்கிறது மூதாதையர்கள் வழியா இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட எல்லாமே ஒரு நிறைய கோணல் மாணலா இருந்த விஷயங்களை சரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்பாவின் உடல் நலனில் நல்ல ஆரோக்கியமும், அப்பாவிற்கு ஒரு தெளிவும், அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு நேர்மறையான சில விஷயங்கள் இயங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கக்கூடிய நிறைய ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு வெளிநாட்டிற்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்கும். அது மாதிரி ஒரு 9ஆம் இடம்ங்கிறது பயணம் வந்து ஒரு தொலைதூர பயணத்திற்கு, வெளிநாடு பயணத்திற்கெல்லாம் வந்து நல்ல யோகமா அமையும். அதற்கான முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் வந்து நல்லா கனெக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குலதெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்கக்கூடிய வருடமும் இந்த வருடமாக தான் இருக்கும். குலதெய்வத்திற்காக ஒரு ஒரு சமயம் சார்ந்து, ஒரு மதம் சார்ந்த விஷயங்களுக்காக அதிகமாக நேரம் செலவிடும்படியாக, அதுல ஒரு புதுசா அதிகப்படியான சிந்தனைகளும் வரக்கூடிய வருடமாக அமையும். இதுவும் பாக்கியஸ்தானத்துக்கு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பாக்கியமான வருடம். இந்த சனியினுடைய குரு சனி அப்படிங்கிறது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லலாம். நீங்க வந்து முயற்சி மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கான எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். ரிஷபராசி சம்பந்தமான வேற சந்தேகங்கள் இருக்கும் பொழுது நீங்க வந்து கருத்து தெரிவிங்க. நன்றி. இந்த பதிவு பார்த்தமைக்கு. வாழ்க வளமுடன்.